வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 32, பணமும் ஒழிக்கும் வழியும் என்கின்ற தலைப்பில் அமைந்த கவிதை. ஒருவரோ சில பேரோ முனைந்து நின்று ஒழித்துவிட முடியாது பணத்தை இன்று. பெருமதிப்பு பெற்றதிது மனிதராலே. பேருலக மக்கள் கூடி ஒழிக்க வேண்டும். வருங்கால மக்களுக்கு வாழ்வதற்கு வாணிபமோ பணமோ இவ்விரண்டும் வேண்டாம், பொருள்களே போதும். அவை உழைப்பால் பெற்று பொதுவாக நிரவி அனுபவிப்போம் கூட்டாய். இந்த பணம் என்ற ஒன்று மனிதர் வாழ்விற்கு தேவையே இல்லை என்று பலர் உணர்ந்து கொண்டாலும் அதை ஒழிப்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஏனெனில் மக்கள் நினைவில் பெருமதிப்பு பெற்றது இந்த பணம். அதனால் இதை ஒழிக்கணும்னு நினச்சா உலக மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையாக சிந்தித்து ஒரு உயர்ந்த திட்டத்தின் மூலமாகத்தான் அதை ஒழிக்க முடியும். நமது வருங்கால சந்ததிகள் வாழ்வதற்கு வியாபாரமோ பணமோ இரண்டுமே தேவையில்லை. வாழ்வதற்கு பொருட்கள் தான் தேவை. பசித்தால் உணவு தான் வேண்டும். பணத்தை யாரும் சாப்பிட முடியாது. எனவே அந்த பொருட்களை நாம் கூட்டுறவு முறையில் உற்பத்தி செய்து ஒவ்வொருவரும் தங்கள் உழைப்பை கொடுத்து அதற்கு பதிலாக பொருட்களை பெற்று நிரவி பொருட்களை எல்லாம் பொது சொத்தாக்கி அனுபவித்து கொள்ளலாம். இன்று மனிதர்கள் சோம்பேறியாக இருப்பதற்கு காரணமே இந்த வியாபாரம், பணம் என்கின்ற இந்த இரண்டும் தான். இதன் விளைவாக அவசியமற்ற பொருட்களை உற்பத்தி செய்யவும் உபயோகம் செய்யவும் அளவுக்கு மீறி அனுபவிக்கவும் தூண்டுகின்றன. அது மட்டுமன்றி ஏழை செல்வன் என்ற பேதங்களுக்கும் இந்த பணம்தான் காரணமாக இருக்கிறது. ஆகையால் பணம், வாணிபம் என்ற இரண்டையுமே ஒழித்து விட வேண்டும். இதை ஒழிப்பது என்பது ஓருலக ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு பொருட்கள், அந்த பொருட்கள் பெறுவதற்கான உழைப்பு என்ற இரண்டையும் இணைத்து விடும் பொழுது மக்கள் மகிழ்ச்சியான அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதே சமயத்தில் பணம் இல்லாத காரணத்தினால் மனிதர்கள் நடுவில் பெரிய பாகுபாடுகள் எதுவும் இருப்பதற்கும் வாய்ப்பு இல்லை.
எனவே இந்த பணம் என்கின்ற விஷத்தை முதலில் முறிப்பதற்கு நாம் எண்ணத்தால் அடித்தளம் அமைப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.